நான் என்னுடைய சாட்சி சொல்ல தான் இங்கே வந்தேன். உங்கள் எல்லாரும் சந்திக்க ரொம்ப சந்தோஷம். இங்கே நிறைய கேள்விகளோடு கூட ஒரு ஸ்கிட் நடத்தும் போது கூட அந்த பிள்ளைங்க அழகாக சொன்னாங்க, ஆக்சுவலாக என்னென்ன கேள்விகள் அவங்க வாழ்க்கையில் ஓடுது அப்படின்ட்டு. என் வாழ்க்கையிலும் அதே கேள்விகள் தான் இருந்துச்சு. அவங்க சொன்ன மாதிரி நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு உருது பேசுகிற முஸ்லீம். முஸ்லீம்க்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வேலை கிடையாது இந்த பக்கம் வர்றதுக்கு. ஆனால் கடவுளை பற்றி பேசும்போது எனக்கு வர்றதுக்கு இங்கே வேலை ஆண்டவர் கொடுத்துட்டாங்க தான் சொல்லணும். நான் ஒரு முஸ்லீமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா என்னுடைய ஊர் வந்து தென்காசி, திருநெல்வேலி மாவட்டம். இப்போது தென்காசி தனி மாவட்டம் ஆகிட்டு. அப்போ நான் 5 வயசு இருக்கும்போது என்னுடைய அப்பா இறந்துட்டாங்க. எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் நாங்கள் எங்கள் அப்பாவுடைய அப்பா வீட்டில் போய் நாங்கள் சேர்ந்து கூட்டு குடும்பமாக வாழ்றதுக்காக நாங்கள் போயிட்டோம். தனி குடும்பத்தில் இருந்தோம். எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் என்னுடைய கூட்டு குடும்பத்தை என்னுடைய பெரியப்பா, சித்தப்பா எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா அவங்க கூட அவங்க என்னெல்லாம் செய்கிறாங்களோ அதெல்லாம் சேர்ந்து சுற்றிட்டு இருப்பேன். அப்போது ஒவ்வொரு ரூமில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய பெரியப்பா, பெரியம்மா, பிள்ளைங்க, சித்தப்பா, சித்தி, பிள்ளைங்க ஒவ்வொரு ரூம்லேயும் இருப்பாங்க. நான் என் ரூமுக்கு வரும்போது எங்கள் அம்மா மட்டும் உட்காந்துருப்பாங்க, எங்கள் அம்மா அழுதுட்டு இருப்பாங்க. எனக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. நான் வெறும் 5 வயசு தான் அப்போ. எனக்கு ஒரு அக்கா உண்டு. இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை ஆரம்பிச்சுது. எனக்கு அப்பா இறக்கும்போது கூட பெரிய தாக்கம் இல்லை. நான் சின்ன பையன் தான். எனக்கு அப்பாவோட அதிகமாக அறிமுகம்லாம் இல்லை. அப்பா சுற்றிட்டே இருப்பார் வேலை விஷயமா. ஆனால் அவர் இல்லை அப்படிங்க தெரிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து வழி வர ஆரம்பிச்சது. எனக்கு நம்ம ரூமில் ஒருத்தர் மிஸ் ஆகுறாரு, மற்ற ரூம்லலாம் இருக்காங்க ஒவ்வொரு குடும்பத்துலேயும், என் குடும்பத்தில் என் ரூமில் இல்லையேங்கிற எனக்கு ஒரு கலக்கம் வர ஆரம்பிச்சது. அப்போ எனக்கு எப்படி என்னுடைய வழியை சொல்லணும்னு தெரியலை. என்னுடைய பெரியப்பா, என்னுடைய தாத்தா அவங்கெல்லாம் பள்ளிவாசல் போவாங்க, நானும் பள்ளிவாசல் போவேன். அவங்களாம் சேர்ந்து என்ன செய்கிறாங்களோ நான் செய்ய ஆரம்பித்தேன். நான் ஒரு முஸ்லீமாக இருக்கிறதுனால ஒரு மதரசா ஸ்கூலில் போயிட்டு நான் அரபிக் கற்றுக்க ஆரம்பித்தேன். கிறிஸ்தவம் மாதிரி கிடையாது, இஸ்லாம் வந்து உங்களுக்கு போதிக்கணும், போதிச்சா மட்டும் தான் தெரியும். இல்லாட்டி உங்களுக்கு கற்றுக் கொடுக்காதே உங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியாது. மசூதியில் போனீங்கன்னா எல்லாம் அரபிக்கில் தான் ஓதுவாங்க. குரான் எடுத்தீங்கன்னா அரபிக்கில் தான் ஓதுவாங்க. அப்போ அரபிக் தெரியாமல் நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றவே முடியாது. அப்போ நான் சின்ன வயசுல இருக்கும்போது என்னுடைய தாத்தா பாட்டி என்ன எல்லாருமே மதரசா ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க. நான் அரபிக் கற்றுக்க ஆரம்பித்தேன், இஸ்லாம் கற்றுக்க ஆரம்பித்தேன், அப்புறம் மசூதிக்கு போக ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் ஜமாத்துக்கு போக ஆரம்பித்தேன். இப்போ நீங்கள் எப்படிலாம் சேர்ந்து உங்கள் சர்ச்லேருந்து உங்கள் ஸ்கூல்லேருந்து இங்கே வந்து நீங்கள் உட்காந்துருக்கீங்களோ, நாங்கள் இஸ்லாமில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு பள்ளிவாசலும் இன்னொரு பள்ளிவாசலில் போய் தங்கிடுவோம். தங்கி ஒரு 3 நாளைக்கு ஜமாத்னு சொல்லுவாங்க அது பேர். அங்கே வந்து இஸ்லாமியை குறிச்சும் முகமது நபியை குறிச்சும் பேசுவாங்க. அப்படி நான் ஒரு நாள் ஜமாத்துக்கெலாம் போக ஆரம்பித்தேன். என்னுடைய வாழ்க்கை என்னுடைய மார்க்கத்துக்குள்ளே எனக்கு ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. இறைவனை குறித்த நம்பிக்கை எனக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சது. எங்கள் அப்பா நான் சின்ன வயசுல எங்கள் அப்பா இருந்தது பார்த்ததுனால எனக்கு வந்து மரணம்ங்கிற விஷயம் எல்லார் வாழ்க்கையிலும் வருங்கிற விஷயம் தெரிஞ்சுட்டு, மரணத்தை மீறி போகணும்னா நிச்சயமாக நமக்கு இறைவன் வேணுங்கிற விஷயம் தெரிஞ்சுட்டு, அப்போ என்னுடைய மார்க்கத்தின் வழி எனக்கு சொல்லி தந்த எல்லா விஷயங்களையும் நான் கற்றுக்கிட்டு நான் நல்ல ஒரு முஸ்லீமாக, நல்ல ஒரு ஃபேத்ஃபுல் முஸ்லீமாக வாழ ஆரம்பித்தேன்.
இப்படி இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு வேலை கொடுத்தாங்க. எங்களுடைய ஜமாத் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் தினமும் காலையில் ஒரு 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு பள்ளிவாசலில் இந்த அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் பாங்கு ஓதுவாங்கல்ல, நீங்கள் கேட்டிருப்பீங்களா, மைக்கில் சத்தம் கேட்கும் தெரியுமா? அப்போ அந்த பாங்கு ஓதுற வேலையை தான் நான் காலையில் செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஸ்கூலுக்கு போவேன். அப்போ நான் என் பாங்கு ஓதுனதுக்கப்புறம் நான் இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பேன். அப்போ ஒரு நாள் ஒரு பெரிய பள்ளிவாசல் திருநெல்வேலியில் உண்டு. அப்போ அங்கே என்ன சொன்னாங்கன்னா, 2 வியாழக்கிழமைக்கு ஒரு வியாழக்கிழமை நாங்கள்லாம் சேரோம். எங்கள் இந்த மாதிரி முஸ்லீம் பசங்கள்லாம் அந்த இடத்துல சேர்ந்து நாங்கள் வந்து முகமது நபியை குறிச்சும் இஸ்லாமியை குறிச்சும் ஏதாவது பிரசங்கம் பண்ணுவாங்க, பயான் பண்ணுவாங்க, சொற்பொழிவு ஆட்டுவாங்கன்னு சொல்லலாம். அப்போ அப்படி ஒரு நாள் நான் போகும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க. இஸ்லாமில் உண்டு ஹதீஸ்னு ஒரு சம்பவம், ஹதீஸ்னு ஒரு கதை உண்டு, ஒரு புஸ்தகம் உண்டு இஸ்லாமில். அப்போ அந்த புஸ்தகத்தில் ஒரு கதை சொன்னாங்க. முகமது நபி சொர்க்கத்துக்கு போகும்போது அல்லாஹ் சொன்னாரா, நீ வந்து ஒரு நாளைக்கு 50 வேளை தொழுகை செய்ய வேண்டும் என்ற ஒரு கதை சொன்னாங்க. நீங்கள் முஸ்லீம் எல்லாம் தெரியும், பள்ளிவாசலில் 5 வேளை தொழுகை செய்வாங்க. காலையில், மத்தியானம், சாயங்காலம் 2 தடவை, அப்புறம் நைட் ஒரு தடவை பண்ணுவாங்க 8 மணிக்கு. அப்போ அந்த ஹதீஸ் சொல்லப்பட்டுச்சு, அந்த அந்த புக்கில் சொல்லப்பட்டிருக்கு 50 வேளை செய்ய வேண்டும் என்று. உங்கள் எல்லாருக்கும் குரான் தெரியும். குரான் என்றாலே உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இஸ்லாமில் இருக்குது அப்படின்னு சொல்லி. இஸ்லாமில் பார்த்தீங்கன்னா 3 புஸ்தகம் உண்டு, குரான், ஹதீஸ், சீரா அப்படின்னு சொல்லுவாங்க. குரான் வெறும் 17% தான் இஸ்லாமில், ஹதீஸ் தான் 45% இருக்கும், அப்புறம் 45% சீரா இருக்கும். அப்போ எனக்கு இப்படி அல்லாஹ் வந்து ஒரு நாளைக்கு 50 வேளை தொழுகை செய்ய வேண்டும் என்ற விஷயம் சொல்லும்போது எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு, நம்ம ஏன் 50 வேளை முயற்சி பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் என்னுடைய ஹஜ்ரத், என்னுடைய பாஸ்டர்னு சொல்லலாம், இல்லாட்டி என்னுடைய மசூதியை நடத்துகிற அவர் தான் பூசாரி கூட சொல்லலாம் ஆக்சுவலாக. அப்போ அவர்கிட்ட போய் கேட்டேன், இதை மாதிரி நான் 50 வேளை தொழுகை செய்ய நான் முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லும்போது நீ பண்ணிக்கோப்பா அப்படின்னாங்க என்கிட்ட. நான் ஸ்கெடியூல்லாம் போட்டு பார்த்தேன், டைமிங்லாம் வைக்கும்போது 20 மணி நேரம் பண்ணுவோம், 4 மணி நேரம் தூங்குவோம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக ஒரு 3 நாளைக்கு 30 மணி நேரம் 30 வேளை 30 வேளை 30 வேளை தொழுகை செஞ்சேன். 50 வேளை வரல டைமிங் போகும்போது. இந்த 3 நாளைக்கு நான் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னையும் அறியாமல் எனக்கு டிப்ரெஷன் வர ஆரம்பிச்சது, சூசைட் பண்ணணும்னு தோண ஆரம்பிச்சது. என் வாழ்க்கையும் சரி கிடையாது. நான் கஷ்டப்பட்ட பையன்தான், ரொம்ப ஏழ்மையாக தான் வளர்க்கப்பட்டேன். எங்கள் அம்மா வெறும் சத்துணவு டீச்சர் தான். அம்மாவுக்கு சம்பளம் 150 ரூபா 200 ரூபா தான் இருந்துச்சு. அப்போ எங்கள் மாத வாடகையே பார்த்தீங்கன்னா மாத வருமானமே எங்களுக்கு 300 ரூபா அவ்வளோதான் வரும், அதுக்கு மேலே வராது. அப்போ ஏழ்மையில் வளர்க்கப்படும் போது நான் எனக்குள்ள ஒரே ஒரு தீர்வு வந்து நான் இப்போ ஸ்போர்ட்ஸுக்கு போக மாட்டேன், சினிமாலாம் பார்க்க மாட்டேன். எனக்கு என்னுடைய மார்க்கம் என்ன கற்றுக் கொடுத்துச்சோ அதை தான் நான் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு இந்த தொழுகையை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஒரு எக்ஸாஸ்ட் வர ஆரம்பிச்சது, எனக்குள்ள ஒரு வெறுமை வர ஆரம்பிச்சது. அந்த வெறுமை எப்படி ஆற்றணும்னு தெரியல. நாட்கள் போச்சு, வாரங்கள் போச்சு, மாதங்கள் ஆச்சு. எனக்குள்ள டிப்ரெஷன் உள்ள வந்து என்னை அதிகமாக என்னை அமுக்கி எனக்குள்ள பிசாசு பிடிச்சிருந்தான்னு சொல்லணும். நான் என் வாழ்க்கையை என்னுடைய இஸ்லாமியன் இறைவனுக்கு ஒப்பு கொடுத்தேன். அந்த இறைவன் என்கிட்ட வந்தார் தான் சொல்லணும். ஏன்னா நான் ஒப்பு கொடுத்த மொத்தமாக என் வாழ்க்கையை. ஆனால் வரும்போது எனக்கு தற்கொலை பண்ண வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்க ஆரம்பிச்சது.
நான் பார்த்தேன், என்னுடைய ஹஜ்ரத், எனக்கு அரபி கற்றுக் கொடுத்த ஹஜ்ரத் சின்ன வயசுல அவர் தான் கற்றுக் கொடுத்தாரு. அவர்கிட்ட போய் சொன்னேன், இது மாதிரி எனக்கு தற்கொலை எண்ணமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ண தெரியல அப்படின்னு கேட்டேன். அவர் வெள்ளிக்கிழமை ஆனால் ஒரு வீட்டுக்கு வருவார், தொழுகையை முடிச்சது. அப்புறம் ஒரு செம்பில் தண்ணி கொடுப்பேன். அந்த செம்பை பக்கத்தில் வச்சுக்கிட்டு 3 தான் துப்புவார், தூ தூ தூன்னு துப்புவார். உண்மையாக துப்ப மாட்டார், சும்மா துப்புற மாதிரி சொல்லிட்டு அவுதுபில்லாஹி மினஷைத்தான் ரஹீம் பிஸ்மில்லா ஹிர்ரஹ்மான் ரஹீம் சொல்லுவார். குடிக்க சொல்லுவேன், குடிப்பேன். இப்படியே போச்சு தவிர தண்ணி தான் காலியாகுது தவிர என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரமாட்டேன். மாதங்கள் ஆகும்போது நான் முடிவு பண்ணேன், இதுக்கு மேலே எனக்கு வாழ நம்பிக்கையே இல்லை, வாழ்க்கை சரியில்லை, ஆன்மீக பாதை சரியில்லை, எனக்குள்ள வெறுமை காணப்படுது, தற்கொலை பண்ண வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்க ஆரம்பிச்சது. எனக்கு தெளிவாக என் காதலை கேட்கும், நீ சாகணும், நீ செத்துடுடா அப்படின்னு தோணும். என் மனசில் தோணாது, ஒரு குரலே சொல்லும், நீ செத்துரு நீ செத்துரு அப்படின்ட்டு. நானும் பெசாட்டி செத்துடலான்னு சொல்லி 2005 ஜனவரி மாதம் 2ஆம் தேதி நான் சாகலான்னு சொல்லி நான் ஒப்பு கொடுத்தேன் என் வாழ்க்கையை. திருநெல்வேலிக்கு அவுட் சைடில் என் சைக்கிள் எடுத்தேன். இந்த காலேஜ் ஒன்று உண்டு, ராணி அண்ணா காலேஜ் உண்டு, திருநெல்வேலியில் தென்காசி போகிற வழியில். நான் சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துக்கிட்டு அழ ஆரம்பித்தேன். நம்ம சாக போகிறோமே, எப்படி சாகணும், என்ன செய்யன்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் எனக்குள்ள சாகணும்னு தோணிட்டு இருக்கு. பஸ்ஸில் விழுந்துடலாமா, வேற எங்கேயாவது வடநாட்டுக்கு போயிடுவோமா, இல்லாட்டி நம்ம மருந்து குடிச்சிருவோமா, வயக்காட்டில் போய் படுத்துருவோமா, இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்குள்ள அழுகையும் வருது, நமக்கு வாழணும்னு நம்பிக்கையே வரமாட்டேங்குதுன்னு அழுதுட்டு இருந்தேன். ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே நான் அந்த மரத்தடி கீழே உட்காந்து அழுதுட்டு இருக்கும்போது ஒரு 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 மரத்துக்கீழே தான் உட்காந்துட்டு இருந்தேன். வெயில் அடிச்சதுனால அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. அலுமினியத்தில் பெயிண்ட் பண்ணி ஆப்பிள் அலுமினியம் ஆப்பிள் ஷேப்பில் கட் பண்ணி தமிழில் எழுதப்பட்டிருந்துச்சு, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இது எனக்கு கிறிஸ்தவ வசனங்கள்லாம் தெரியாது எனக்கு. நான் ஒரு முஸ்லீமாக இருந்தேன். எனக்கு இந்த பைபிள் வசனமா இல்லாட்டி வேற எந்த மார்க்கத்தின் வசனமா தெரியாது. ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறுங்கிற அந்த வசனத்தை பார்த்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா என் இருதயத்தில் முதல்ல ஒருத்தவங்க பேசுகிறாங்க. என் வாழ்க்கையில் அப்படின்னு அனுபவிச்சதே கிடையாது. நான் திருப்பி சொல்கிறேன், நான் வாழ்க்கையில் அப்படி நான் கேட்டதும் கிடையாது. நான் இந்த உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறுங்கிற வசனம் பார்த்த அடுத்த நிமிஷம் என் இருதயத்தில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நீ வீட்டுக்கு போ, நான் உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் யோசிக்க, நம்ம நல்ல ஒரு பாசிட்டிவான வசனத்தை வாசித்தோம், இதனால நமக்குள்ள நம்பிக்கை வருது அப்படிங்கிற யோசிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன். மறுபடியும் அந்த குரல் என் இருதயத்தில் சொல்லுது, காதுல கிடையாது இருதயத்தில், வீட்டுக்கு போ அப்படின்னு என்னை தள்ள பார்க்குது. நான் ரொம்ப நேரம் கழிச்சு அந்த குரலோட போராட முடியாமல் நான் வீட்டுக்கு வந்தேன். நான் சாயங்காலம் வந்து எங்கள் அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி தற்கொலை பண்ண போனேன் அப்படின்னு. எங்கள் அம்மா அழுதாங்க. என்னுடைய தெரு, என்னுடைய மக்கான் நாங்கள் சொல்லுவோம். மக்கான் என்பது இஸ்லாமியர்கள்லாம் சேர்ந்து வாழ்வதுதான் மக்கான்னு சொல்லுவாங்க. அது ஸ்ட்ரீட்னு அர்த்தம். அவன் ஸ்ட்ரீட்லேருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. மக்கான் தான் வந்து என்னுடைய நண்பர்கள், என்னுடைய ஹஜ்ரத் எல்லாம் திட்ட ஆரம்பிச்சாங்க. எனக்கு திட்டத்தை பார்த்து ரொம்ப அவமானமாக இருந்துச்சு. இனிமே சாகக்கூடாது, ரொம்ப அவமானமாக இருந்துச்சு எனக்கு இவங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது. அன்றைக்கி நான் சீக்கிரம் தூங்கும்போது நான் தூங்க போயிட்டேன். சொன்னேன் எல்லாட்டையுமே, நான் உங்க ஒரு 6 மாசமாக சொல்லிட்டு இருக்கேன் எனக்கு தற்கொலை பண்ணணும்னு தோணுதுன்ட்டு. நீங்கள் யாரும் முயற்சி செய்யலை, உதவி செய்யலை, அதெல்லாம் தற்கொலை பண்ண போனேன் அப்படின்னு. அன்னைக்கு நான் சீக்கிரம் படுத்து தூங்க போயிட்டேன். ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகிட்டு அழுது அழுது.
நான் தூங்கும்போது நான் கண்ணை மூடி தூங்கிட்டு இருக்கேன். நல்லா தெரியுது நான் தூங்குறேன்னு சொல்லி, எனக்கு 100% உணர்வு உள்ளவனாக இருக்கிறேன், நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை எழுப்பிவிட்டா ஏஞ்சிடுவேன் தெரியுது எனக்கு. நான் இந்த நிலைமையில என்னுடைய சரீரத்தை என்னால் பார்க்க முடிஞ்சுது. இது எப்படி நான் விளக்கம் கொடுக்கன்னு தெரியல. நான் தரிசனமா இல்லாட்டி நான் வந்து ட்ரீமான்னு சொல்ல தெரியல எனக்கு. ஆனால் எனக்கு 100% கான்ஷியஸாக இருந்துச்சு நான் தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி. அதே நேரத்தில் எனக்கு 100% கான்ஷியஸாக இருக்குது, நான் என்னுடைய உடம்பு பார்த்துட்டு இருக்கேன். அப்போ என் பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறதுனால உணர முடிஞ்சது. இது யாரு அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள நான் கேட்கும்போது அந்த மதியம் பேசின அந்த குரல் சொல்லிச்சு, இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு. அல்லேலூயா. எனக்கு இதுதான் ஆண்டவர், இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துங்கிற இந்த குரலை நான் எனக்கு சொன்னது நான் புரிஞ்ச மாத்திரத்துல நான் வாந்தி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இந்த மாதிரி அனுபவம்லாம் கிடையாது. நான் ஒரு முஸ்லீம் பையன், மசூதிக்கு போகிறேன், குரான் ஓதுறேன், என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், அவ்வளோதான். எனக்கு இதுதான் கடவுள் சொல்லும் அடுத்த நிமிஷம் எனக்கு வாந்தி வர ஆரம்பிச்சது. நான் வாந்தி பண்ண வாந்தி பண்ண நான் செய்கிற எல்லா தவறுகளையும் நான் வாந்தி பண்ண ஆரம்பித்தேன். நான் பாவம் சொல்லக்கூடாது, நான் செஞ்ச எல்லா தப்பும் என் கண்ணுக்கு முன்பதாக வருது. நான் வாந்தி பண்ணுறேன், நான் அது பண்ணிட்டேன், இது பண்ணுறேன், வாந்தி பண்ணுறேன். எப்போ எந்திரிச்சேன், தூங்க ஞாபகம் இல்லை. வழக்கம் போல் 4 மணிக்கு எந்திரிச்சேன், பள்ளிவாசல் போனேன், பாங்கு ஓதுனேன். நான் ஸ்கூலில் போயிட்டு நான் கிரவுண்டில் தொழுகை செஞ்சுட்டு சாப்பிடுவோம். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அந்த ஸ்கூலில் தொழுகைக்கு வெளியே அனுப்புவாங்க. நீங்கள் மசூதிக்கு போக அலோவ் பண்ணுவாங்க திருநெல்வேலியில் அப்போ. ஆனால் மற்ற நாட்களில் நீங்கள் பள்ளிவாசல், நீங்கள் ஸ்கூலில் நீங்கள் கிரவுண்டில் தொழுகை செய்யுங்க அப்படிம்பாங்க. அப்போ அன்றைக்கி நான் தொழுகை செஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் யோசிச்சு பார்க்க, நம்ம நேற்று வரைக்கும் நமக்கு டிப்ரெஷன் இருந்துச்சு, நம்ம டிப்ரெஷன் நிமித்தம் சூசைட் பண்ண போனோம், அப்புறம் வீட்டுக்கு வந்தோம், அப்புறம் இயேசுவை பார்த்தோமே, நம்ம ஏன் இயேசுவை பார்த்தாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை எனக்குள்ள வருது. நான் இயேசுவை பார்த்தேங்கிற விஷயத்தை நான் யோசிக்கும் போது எனக்கு அருவருப்பாக இருந்துச்சு. ஏன்னா அந்த காலங்களில் நான் அந்த கிறிஸ்தவ பசங்க, இந்த போதகருடைய பசங்கள்லாம் கூப்பிட்டு வச்சு நக்கல் பண்ணுவேன். மேரியை குறித்து, இயேசுவை குறித்து சும்மா ஏதாவது சொல்லுவேன். ஆக்சுவலாக எனக்கு கிறிஸ்தவத்தை பற்றி ஒன்றும் தெரியாட்டியும் கூட நான் சும்மா தெரிஞ்சது மாதிரி ஏதாவது பேசி அவங்களுக்கு காயப்படுத்துவேன். ஏன்னா இயேசுன்னு நினைக்கும் போதே எனக்குள்ள ஒரு அருவருப்பு காணப்படுச்சு, எனக்குள்ள வெக்கமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இயேசுனாலே பிடிக்காது எனக்கு. அப்போ நான் யோசிக்க, நம்ம ஏன் இயேசுவை பார்த்தோம் நமக்குள்ள ஒரு கனவு வருது, நம்ம வேற யாரையாவது பார்த்துக்கலாம், முகமது நபி பார்த்துக்கலாம், வேற ஏதாவது ஆபிரகாம் பார்த்துக்கலாம், நமக்குள்ள தோணலாமே, எதுக்கு நமக்கு இது அப்படிங்கிற விஷயம் யோசிக்கும் போது நான் சாயங்காலம் வீட்டுக்கு போகிறேன். நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எப்பவுமே நான் என்னுடைய ஸ்கூல்லேருந்து என்னுடைய வீடு வந்து 8.5 கிலோமீட்டர் உண்டு. நான் பைக் சைக்கிளில் போவேன், இல்லாட்டி நடந்து போவேன். அப்போ சீக்கிரம் போகிறதுனால சாப்பிட்ருவேன். சீக்கிரம் போனோடனே சாயங்காலம் சாப்பாடு சாப்பிட்ருவேன். அப்புறம் நைட் சாப்பிட மாட்டேன். அன்றைக்கி நான் சாப்பிட்ருக்கும் போது நான் ஒரு டிவி சேனல் பார்த்துட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா ஒரு பட்டன் டிவி தான் அப்போ உண்டியான்ட்டேன், பட்டன் அமுக்கி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ அதில் ராஜ் டிவியில் ஒரு கிறிஸ்தவ போதகர் வந்து பேசிட்டு இருக்காரு. டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் ஐயா வந்து கடவுள் மனுஷனை நேசிக்காங்க அப்படிங்கிற தலைப்புல பேசிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன பேசுறாருலாம் புரியல. நான் இத்தனை வருஷமா நான் ஒரு நாளும் பார்த்தது கிடையாது. அன்னைக்கு எனக்கு எங்க அம்மா அமுக்கி வச்சு போனதுனால சும்மா உட்காந்து பார்த்தேன், என்ன சொல்றாங்க கேட்போம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். அப்போ அவர் சொல்லும் போது எனக்கு என்ன புரிஞ்சது பார்த்தீங்கன்னா, இவர் வந்து கடவுள் அன்பானவர் அப்படிங்கிற விஷயத்தை எனக்கு புரிஞ்சுக்கிட்டு, நல்லா கேட்டுக்கோங்க, நான் வாழ்ந்த மார்க்கத்துல எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்கள்ல வந்து கடவுள் அன்பானவர்னு ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் என்பது எஜமான், நாங்கள் அடிமைகள். இஸ்லாம் என்பதுக்கு அர்த்தமே பார்த்தீங்கன்னா அல்லாவின் அடிமைகள்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அப்போ எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் அடிமைகள். இந்த உலகத்தில் அடிமையாக வாழ்ந்துட்டு இருக்கேன். நாளைக்கு நான் சொர்க்கத்துக்கு போவேன். சொர்க்கத்துக்கு போனதுக்கப்புறம் நான் அடிமையாக தான் நாங்கள் இருப்பேன். நாளைக்கு அல்லாஹ் சொல்லுவார், இல்லை இல்லை உன்னுடைய பீரியட் முடிஞ்சு போச்சு, நீ வேற வேற திரும்பி மறுபடியும் உலகத்துக்கு போச்சா நான் போய் தான் ஆகணும். ஏனென்றால் எனக்கு எந்த ஒரு சுதந்திரம் கிடையாது, நான் வெறும் அடிமை தான். கரெக்ட் தானே? உங்கள் அப்பா அம்மா வீட்டில் போய் நீங்கள் சொல்லுவீங்க, நான் இங்கே உட்காந்துருக்கேன் நாளைக்கு வரேன்னு சொல்லலாம். வாடகைக்காரன் வீட்டில் அப்படி சொல்ல முடியாது. இன்னைக்கு வாடகை பே பண்ணி இருப்பீங்க, நாளைக்கு போயிட்டு திருப்பி வர முடியாது, திருப்பி வாடகை பே பண்ணணும், நீங்கள் அடிமை தான். அப்போ என்னை பொறுத்தவரைக்கும் இறைவன் என்பவர் வந்து ஒரு எஜமான். அப்போ நான் யோசிச்சு பார்க்க, இவர் வந்து கடவுள் அன்பானவர்னு சொன்னார, உண்மையிலே இறைவன் அன்பா இருப்பாரான்னு யோசிச்சு பார்த்தேன். நான் எங்கள் அம்மாவை ஒப்பிட்டு பார்த்தேன். எங்கள் அம்மா மட்டும் தான் எனக்கு அன்பா இருப்பாங்க. எங்கள் அம்மா வந்து, எங்கள் அம்மா எங்கள் அப்பா இறக்கும் போது எங்கள் அம்மாவுக்கு வயசு 23 வயசு தான். இங்கே எத்தனை பேர் 23 வயசு தெரியல. எங்கள் அம்மா 23 வயசில் விதவையானாங்க. எங்கள் அம்மாவும் அப்பாவும் பிரியம் பண்ணி சொந்தக்காரங்க தான், லவ் பண்ணாங்க, லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி இருந்த என்னுடைய அப்பா இறந்து போயிட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு மறு திருமணம் பண்ண வாய்ப்பு கேட்காங்க, நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. அப்போ எங்கள் அம்மா சொல்கிறாங்க, இல்லை நான் திருமணம் பண்ணலை, நான் என் பிள்ளைகளுக்காக வாழ்கிறேன்னு சொல்லி எங்கள் அம்மா அப்போ 27 வயசு 28 வயசில் ஒரு முடிவு எடுக்காங்க. எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண இந்த உலகத்தில் பிறந்த ஒரு பொண்ணுக்கு என் மேலேயும் என்னுடைய அக்கா மேலேயும் அவ்வளோ பிரியம். என்னை பெற்றாங்க அவங்க தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனாலும் அவங்க மறு திருமணம் பண்ணுறதுக்கோ அவங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கல. அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற இந்த எங்கள் அம்மாவே இப்படி அன்பா இருக்கும்போது உண்மையிலே எங்கள் அம்மாவே படைத்த இறைவன் அன்பா இருப்பாரா அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சு பார்த்தேன். இறைவன் அன்பா இருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது, அவரு இஷ்டம், அன்பா இருப்பார், அன்பா எல்லாம் இருப்பார். உண்மையிலே அவர் அன்பா இருப்பாரா அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். ஏன்னா நம்ம மனுஷன் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அன்பு தான் தேவைப்படுது, பிரதானமாக தேவைப்படுது. நமக்கு எது ஏன் அப்படி தேவைப்படுதுன்னா, அவர் அப்படி இருக்கிறதுனால, அவர் நம்மளை அப்படிதான் உருவாக்கி இருக்காரு. அதனால நமக்கு அன்பை நோக்கி நம்ம இருதயம் போதும். முதல்ல யாராவது அன்பு காட்ட மாட்டோமா நம்ம யோசிப்போம். அப்ப நான் யோசிச்சு பார்க்க, உண்மையிலே இறைவன் அன்பா இருப்பாரா? இருக்கலாம். சரி, அவ்வளோ அன்பா இருந்தாலும் இந்த உலகத்துக்கு வருவாரான்னு யோசிச்சு பார்த்தேன். உலகத்துக்கு வரலாம், கடவுள் வரக்கூடாதுன்னு நம்ம எந்த மனுஷன் சொல்ல முடியாது, மனுஷனுக்கு அதிகாரமும் கிடையாது. ஏன்னா இது கடவுளுடைய பிரபஞ்சம் தான் இது எல்லாமே. இந்த உலகத்துக்கு வருவாரான்னு யோசிச்சு பார்த்தேன். உலகத்துக்கு வரலாம். அவருக்கு என் மேல அவ்வளோ பிரியமா இருந்துச்சுன்னா இந்த உலகத்துக்கு மனுஷனாக வருவாரான்னு யோசிச்சு பார்த்தேன். அப்போ மனுஷனாக வரலாம். உண்மையிலே என்ன படைத்த என்ன உருவாக்குன எங்கள் அம்மாக்கே என் மேலே அவ்வளோ அன்பா இருக்கும்போது அப்போ எங்கள் அம்மாவே படைத்த ஒரு இறைவன் அவ்வளோ அன்பாக இருந்தார்னா ஏன் மேலே பிரியம் கொண்டு இந்த உலகத்துக்கு வருவாரா? உலகத்துக்கு வரலாம். இப்போ உலகத்துக்கு வந்தேன் என்றால் நான் அப்படியே அவதாரம் பண்ணலாம் அவசியம் இல்லை. உலகத்துக்கு வந்தேன் என்றால் மனுஷன் மாதிரி மாறி ஆகணும். அதான் மனுஷன் என்பது. என் பிரச்சனை புரியும்னா என்ன மாதிரி ஆகணும். அப்போ இந்த உலகத்துக்கு மனுஷனா வருவாரான்னு யோசிச்சு பார்த்தேன். வரலாம், அவர் இஷ்டம்தான். சரி, வந்ததெல்லாம் சரிதான், வந்துட்டாரு, மனுஷன் ஆகிட்டாரு, எல்லாம் சரிதான். இப்போ மனுஷன் ஆனதுக்கு அப்புறம் என்னுடைய கஷ்டம் தெரியும், என்னுடைய பிரச்சனை தெரியும். அப்போ நிரந்தரமாக என் பிரச்சனையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு தீர்வு கொடுப்பாரான்னு யோசிக்கும் போது எனக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தவிர எந்த ஒரு கற்பனை கதாபாத்திரங்களும் வச்சு பார்க்க முடியல. அன்னைக்கு நான் இதெல்லாம் யோசிக்கும் போதே நான் நினைக்கிறேன், தப்பு தப்பாக யோசிக்கணும். இப்போ சார் நாளைக்கு போய் ஹஜ்ரத்தை பேசணும்னு சொல்லி நான் மறுநாள் அன்னைக்கு தூங்கிட்டேன். அன்னைக்கு இரவும் நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நான் மறுபடியும் என்னுடைய கனவுல பார்த்தேன், தரிசனத்தில் பார்த்தேன்னு சொல்லலாம். இது ஒரு நாள் நடக்கல, ரெண்டு நாள் நடக்கல. ஞாயிற்றுக்கிழமை நைட்லேருந்து சனிக்கிழமை நைட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு வரைக்கும் தினமும் ஒரே விஷயத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் காலையில் குரான் ஓதுறேன், பள்ளிவாசல் போகிறேன், ஜமாத்துக்கு போயிட்டு வரேன். நைட் ஆனால் எனக்கு இந்த சம்பவம் நடக்கும்போது எனக்கு ஒரு குழப்பம் வந்துச்சு. எங்கள் அம்மாட்ட போய் சொன்னேன், எனக்கு வந்து ஜீசஸை குறித்து எனக்கு கேட்கணும்னு ஆசையாக இருக்குது, அவர் யார் என்று கேட்கணும்னு ஆசையாக இருக்குன்னு எங்கள் அம்மாட்ட சொன்னேன். எங்கள் அம்மா சம்மந்தமே இல்லாமல் இயேசுவை பற்றி பேசுன்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், அப்போ எங்கள் திருநெல்வேலியில் ஒரு லோக்கல் சேனல் உண்டு, JTK Jesus the king, இப்போ உண்டு. அந்த சேனலில் ஒரு மீட்டிங் நடக்கிறத பார்த்தேன். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நூற்றாண்டு மண்டபம், இதே மாதிரி மண்டபத்தில் ஒரு 1000 பேர் உட்கார மாதிரி ஒரு மண்டபத்தில் மீட்டிங் நடக்கிறத பார்த்தேன். அம்மாட்ட சொன்னேன், இதை மாதிரி நான் அந்த மீட்டிங் போகிறேன்னு. எங்கள் அம்மா ஏன் மீட்டிங் போகிறேன்னு கேட்டாங்க. நான் போகணும்னு ஆசையாக இருக்குன்னு. எங்கள் அம்மா நோ சொல்லலை, ஏன்னா டிப்ரெஷன் ஏற்கனவே 6 மாசமா இருக்கேன். நான் போன வாரம் அப்படி தான் உழவர் சந்தைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் தற்கொலை பண்ண போனேன். இவன் மறுபடியும் ஏதோ ட்ரிக்ஸ் பண்ணி அவன் தற்கொலை பண்ண போறான்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் உன் கூட வாரேன் அப்படின்ட்டாங்க. சரி நீங்கள் என் கூட வாங்க, நாங்கள் 2 பேரும் சேர்ந்து போயிட்டோம். நானும் எங்கள் அம்மாவும் கடைசி வருஷத்தில் போய் மீட்டிங்கில் உட்காந்துருக்கோம். மீட்டிங்கை முடிச்சு எல்லாம் ஏஞ்சின்னு ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக இல்லை, நாங்கள் உட்காந்து அப்போ தான் நிற்கும் போது இங்கே ஏஞ்சி ப்ரே பண்ண ஆரம்பிக்கும் போது இவங்க சொல்கிறாங்க, ஒரு முஸ்லீம் குடும்பத்தை கடவுள் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இந்த போதகர் சொல்கிறாரு, வேற தோட்டத்துலேருந்து செடியை பிச்சு எடுத்து தான் தோட்டத்தில் நட்டு அது காய் கொடுத்து கனி கொடுத்து நிறைய தோப்பு உருவாக்கும்னு சொல்லி அவர் ப்ரே பண்ணிட்டு இருக்கார். அப்போ எங்கள் அம்மா என்கிட்ட கேட்டாங்க, நம்ம வாரோன்னு சொன்னியான்னு சொல்லி. எனக்கு இவர் முகரையை கூட பார்த்தது கிடையாது, எனக்கு இவர் பேர் கூட முதல்ல தெரியாது அப்படின்னு. ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நான் இந்த மீட்டிங் வர்றது எங்கள் அம்மாட்ட அன்னைக்கு நைட்டு தான் சொன்னேன், சனிக்கிழமை நைட் சொன்னேன், ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கோம் நாங்கள். இவருக்கு எப்படி எனக்கு என்னை குறித்து தெரியும் அப்படிங்கிற எனக்குள்ள கேள்வி வர ஆரம்பிச்சுது. அப்போ நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் வந்ததும் சொல்லக்கூடாது, நான் போனதும் சொல்லக்கூடாதுனாங்க. வந்தோம் உட்கார்ந்தோம், இவர் சொன்னார், நான் கிளம்பி போயிட்டோம் பயந்து போயிட்டு. எனக்கும் பயமாக தான் இருந்துச்சு, என்ன இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அன்னைக்கு வீட்டுக்கு நான் ஏறும்போது அம்மா சொல்கிறாங்க, நம்ம யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னா சரின்னு விட்டாச்சு, அவ்வளோதான், அதோட முடிச்சலாம்னு சொல்லி. ஆனால் அன்னைக்கு சாயங்காலம் என் தோட்டத்தில் உட்காரும் போது எனக்கு என்ன கேள்வி பார்த்தீங்கன்னா, இந்த பிள்ளைங்க எனக்கு யோசிச்ச மாதிரி தான், எப்படி இவருக்கு தெரியும் நான் வாரேன் அப்படின்னு சொல்லி அப்படி யோசிச்சேன். எப்படி இவருக்கு தெரியும் நான் வாரேன்னு சொல்லி. நான் போகிறத முடிவு பண்ணதே சனிக்கிழமை நைட்டு தான் முடிவு பண்ணேன். மறுநாள் எங்கள் அம்மா காலையில் கால் சொன்னேன், எங்கள் அம்மா சரி என் கூட வந்துட்டாங்க கிளம்பி.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ நான் ஒரு விஷயம் யோசிக்கேன், சரி நம்ம அப்போ ஜீசஸ் இருக்காங்க, எனக்கு தற்கொலை பண்ணணும் எண்ணம் இருந்துச்சு, இப்போ அந்த எண்ணம் எனக்குள்ளே இல்லை. அப்போ இயேசு இருக்காங்க, அவர் எங்க நபி தானே, நான் முஸ்லீம் தானே. அப்போ நான் என்ன யோசிச்சேன், இப்போ எங்க ஆள் தானே அவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி முகமது நபியை குறித்து நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி நம்ம இயேசுவை பற்றி நம்ம முஸ்லீமாக வாழலாம், நம்ம வழக்கம் போல் இருக்கலாம் அப்படிங்கிற விட்டுட்டேன். நான் சொல்லிட்டு இருக்கும் போதே என் கண்களுக்கு முன்பதாக தரிசனத்தில் என் கண்கள் திறக்கப்பட்டிருக்கு. நான் என் வாழை மரத்தை பார்க்க, பாதாம் செடியை பார்க்க, தென்னை மரத்தெல்லாம் பார்க்க, எங்கள் தோட்டத்தில் நான் பார்த்துட்டு இருக்கும்போது என் கண்களுக்கு, என்னுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டுச்சு. இயேசு கிறிஸ்து நிற்காங்க என் கண்களுக்கு முன்பதாக. அவர் கையில் ஒரு பைபிள் இருந்துச்சு. அந்த பைபிளில் ஒரு கிராஸ் போட்டு ஹோலி பைபிள், பரிசுத்த வேதாகமம் எழுதப்பட்டுருந்துச்சு. இதை பார்த்த உடனே நான் நிறைய ஸ்கூலில் படித்தேன். நான் கிட்டத்தட்ட 9 ஸ்கூலில் படித்தேன், மாற்றி மாற்றி 7 ஸ்கூலில் படித்தேன், சாரி 7 ஸ்கூலில் படித்தேன். நான் படித்த சில ஸ்கூலில் கிடியோன்ஸ் பைபிள்லாம் தந்திருக்காங்க. நான் எந்த பைபிள் கொடுத்தாலும் வீட்டில் வச்சிரு, நம்ம அது நம்மளுடைய கலாச்சாரம். நம்ம இன்றைக்கும் பேப்பரை மீச்சோன்னா தொட்டு கும்பிடுவோம், நம்ம எரிக்க மாட்டோம். நான் எல்லாத்தையும் ஷெல்ஃபில் வச்சுருந்தேன். எனக்கு இதை பார்த்தோன்னே இந்த பைபிள் தானேன்னு சொல்லி நான் ஓடி போய் நான் எடுத்துட்டு தோட்டத்துக்கு வந்து திறந்து பார்க்க, அதே வசனம் வாசிக்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் போன வாரம் நான் ஒரு மரத்தில் பார்த்தேன், உங்கள் துக்கம் சந்தோஷம் மாறும் சொல்லி. அது மூலமாக என் இருதயத்தில் பேச ஆரம்பிச்சாங்க, சந்திக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் மறுநாள் நான் அந்த மறுவாரம் ஞாயிற்றுக்கிழமை நான் திறக்கும் போது அதே வசனம் வாசித்தேன். எனக்கு அப்போ தான் புரியுது, இயேசு கிறிஸ்து என்ன இந்த புஸ்தகத்தை பின்பற்ற சொல்றாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டேன். நான் அன்னைக்கே அந்த நிமிஷம் 2005 ஜனவரி மாதம் அந்த அந்த அது எட்டாம் நாள் நினைக்கிறேன், 8ஆம் தேதி நினைக்கிறேன், 2ஆம் தேதிக்கு அப்புறம் 7 நாள் கணக்கு போட்டுக்கோங்களேன். அன்னைக்கு என் வாழ்க்கையை நான் இயேசு கிறிஸ்துட்ட ஒப்பு கொடுத்தேன். நான் என் வாழ்க்கையை இயேசுட்டு ஒப்பு கொடுத்த அடுத்த நிமிஷம் என் இருதயம்லாம் எனக்குள்ள எந்த மரணத்தை பார்த்தாலும் எனக்கு அழுக வராது, எனக்குள்ள வெறுமை காணப்படுச்சு, எனக்குள்ள ஒண்ணுமே இருக்காது, அழுகவே மாட்டேன். எத்தனை அடிச்சாலும் அழ மாட்டேன். ஸ்கூல்ல அடிச்சாலும் அழுக வராது, டெத்துக்கு அப்புறம் அழுக வராது. அது என்னமோ மரம் எனக்குள்ள ட்ராமா ஆயிடுச்சு. சின்ன வயசுலேயே அந்த ட்ராமா, மரணத்தை பார்த்த ட்ராமா, அம்மா அழுததை பார்த்த ட்ராமா. எங்கள் அப்பாவை நான் புதைக்கும் போது மூஞ்சில் மண்ணு போட சொன்னாங்க. நான் அதாவது இறக்குனதுக்கு அப்புறம் பாய் வைப்பாங்க, அப்புறம் தான் மண்ணு போட சொல்லுவாங்க. நான் தெரியாமல் அவர் மூஞ்சில் மண்ணு போட்டேன். அப்புறம் நான் என்னை இறக்கி விட்டு துடைக்க சொன்னாங்க. அப்புறம் கடைசியில் சில பேர் வந்து இறக்கிலாம் விடாதீங்க பாவம் சின்ன பையனாங்க. எனக்கு இதெல்லாம் என் மனசுல பாதிப்பாக தான் இருந்துச்சு. 5 வயசுல நடந்த சம்பவம் இதெல்லாமே. எனக்கு அன்னைக்கு தான் தெரியும், எனக்கு யாரோ வேணும், எனக்கு ஏதோ தேவைப்படுது, எனக்கு என்ன வேணும்னு தெரியல, யாரு தேவைப்படுதுன்னு தெரியல. எனக்கு அன்னைக்கு என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் போது தான் தெரியும், எனக்கு வேண்டியது இயேசுதான், எனக்கு தேவையும் இயேசுதான் சொல்லி என் வாழ்க்கையை அன்னைக்கு ஆரம்பிச்சது. என் கண்ணுல இருந்து கண்ணீரா வர ஆரம்பிச்சது. என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. நான் ஒரு கிறிஸ்தவனாக மாறிட்டேன். அன்னைக்கு மாறினேன். என்ன கிறிஸ்தவன் என்னன்னு தெரியாது, பைபிள் வாசிக்கவும் புரியாது. நான் எங்கள் அம்மாட்ட போய் எதுவும் சொல்லலை. ஒரு வாரம் கழிச்சு எங்கள் அம்மா வந்து என்ன கேட்டாங்க, நீ எதுக்கு வேற மாதிரி இருக்குன்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், என்ன மாற்றத்தை பாக்கிங்கம்மா அப்படிங்க அம்மாட்ட கேட்டேன். அம்மா சொன்னாங்க, நீ எதுக்கு ரொம்ப அழுதுகிட்டே இருக்க, மரத்தடியில் போய் அழுகுற, தோட்டத்தில் போய் அழுகுற, தனியாக தனியாக போயிட்டு இருக்கியே, ஏன் பள்ளிவாசல்லாம் போக மாட்டேங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், உனக்கு எதாவது டிப்ரெஷன் கிப்ரெஷன் வந்துட்டான்னு கேட்டாங்க. டிப்ரெஷன் கிப்ரெஷன் எதுவும் வரல, இப்போதான் தெளிவாக இருக்கேன். நான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற போறேன்னு சொல்லி அன்னைக்கு தீர்மானம் எடுத்தேன். எங்கள் அம்மா மறு வார்த்தை எதுவும் பேசாமல் என் கூட இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. என்னுடைய மாற்றம் எங்கள் அம்மாவுக்கு ஒரு மாற்றமாக இருந்துச்சு. இத்தனை நாள் பைத்தியமாய் ஓடிட்டு இருந்த ஒரு மார்க்கத்துக்காக எங்கள் அம்மா சொல்றாங்க, நீ இத்தனை நாள் பைத்தியமா ஓடிட்டு இருக்க, இன்னைக்கு ஏதோ ஒன்று நீ தெரிஞ்சிட்டு இருக்க, நான் அதை பின்பற்றேன்னு சொல்லி எங்கள் அம்மாவும் ரட்சிக்கப்பட்டாங்க. அன்னைக்கு 5 வருஷம் கழிச்சு என்னுடைய தாத்தா பாட்டி 79 வயசுல 81 வயசுல ஒரு முஸ்லீமான தாத்தா பாட்டி ரட்சிக்கப்பட்டாங்க. மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தாங்க, கர்த்தருக்குள் நித்திரை அடைஞ்சாங்க. கடைசியில் எங்க அக்கா 6 வருஷங்கள் ரட்சிக்கப்பட்டா. என் முழு குடும்பமும் ரட்சிக்கப்பட்டுச்சு. ஆண்டவர் என் வாழ்க்கையை மாத்தினார். ஆண்டவர் படிக்க வச்சாங்க, படித்தேன். அப்புறம் வேலைக்கு சேர்ந்தேன், நல்லா சம்பாதிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் 2018 பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். 19 ஆரம்பித்து 20 லாக்டவுன் வந்துச்சு. ஆனால் ஆண்டவர் என்னுடைய பிஸ்னஸை மட்டும் அதிகமாக உயர்த்தினார். துபாயில் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். இன்றைக்கி என் கம்பெனியில் கிட்டத்தட்ட 85 பேர் மேலே வேலை செய்கிறாங்க. இன்றைக்கி நான் சாக போகணுங்கிற நினச்ச அந்த வாழ்க்கை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உருவாக்கி வச்சுருக்காங்க. இன்றைக்கி திருமணமாகி எனக்கு 3 பிள்ளைங்க உண்டு. மூத்த பொண்ணு, 2 பசங்க உண்டு. எனக்கு கடவுள் என் வாழ்க்கையை மாற்றினாங்க. 3வது பையன் 44 நாள் ஆச்சு பிறந்து. முதல்ல நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் தெய்வம்.
ஆமென்.
அவரை குறித்து தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால் நீங்க பைபிளை கையில் எடுத்து வாழ வேண்டும். இன்னைக்கு நமக்கு கடவுள் தேவைப்படாம இருக்கலாம். இன்னைக்கு நமக்கு அப்பா அம்மா சமைச்சு தராங்க, பணம் தராங்க, பிரச்சனை இருக்காது. நாளைக்கு நீங்க ஒரு சுயமாக நிற்கும் போது பாக்கெட்ல ஒரு பணம் இல்லாமல் இருக்கும் போது தெரியும் எப்படி கஷ்டப்பட்டீங்கன்னு சொல்லி. இன்னைக்கு நான் சின்ன விஷயம் சொல்றேன். இன்னைக்கு நான் இருக்கிறது பெங்களூர்ல இருக்கேன். நான் காலையில் 2 மணிக்கெல்லாம் எழுந்துச்சு கிளம்பணும். 2 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். ஏர்போர்ட்டுக்கு போகணும். என் வண்டியை ஓட்டிட்டு போய் ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணும்போது யோசிச்சு பார்க்க, எனக்கு என்ன தகுதி இருக்கு ஆண்டவரே, இந்த மக்கள் முன்னாடி பேச என்ன தகுதி இருக்கு, என்னை ஏன் உருவாக்குனீங்க, என்னை ஏன் படைச்சீங்க, ஆனாலும் என் மேலே எவ்வளவு கரிசனை உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு உண்மையா இருக்கணும் தான் என் வாழ்க்கையை ஆசைப்பட்டேன். இன்னைக்கு நான் எப்போதும் சொல்லுவேன், பரிசுத்த வாழ்க்கை தான் முக்கியம் தவிர எந்த வாழ்க்கை கிடையாது. உங்களை காட்டணும் அவசியம் கிடையாது. நீ கிறிஸ்தவனாக கிறிஸ்துவை தான் காட்டியாக வேண்டும். எப்போ உங்களை சுயத்தை மறைச்சு நீ கிறிஸ்துவை காட்ட ஆரம்பிக்கலோ அப்போ தான் நல்ல ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையாக மாற முடியும். அன்னைக்கு முஸ்லீமா இருக்கும்போது குரான் சொல்ற மனுஷனாக மாற ஆசைப்பட்டேன், தற்கொலை போய் நின்னேன். ஆனால் அன்னைக்கு பைபிள் சொல்ற மனுஷனே மாற ஆசைப்பட்டேன். இன்னைக்கு ஆண்டவர் என் வாழ்க்கையில் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்துருக்காரு. என் இருதயம் ஆசீர்வாதத்தை நோக்கி கிடையாது, கர்த்தருடைய ராஜ்யத்தை நோக்கி மட்டும்தான் இருக்குது. இதுதான் உண்மையான தேவன். முதல்ல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.